Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான அவசரத்தை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? Have you ever felt an urgency for this? அது என்னப்பா அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்னப்பா அப்படி என்னப்பா அவசரம், ஆஹ் அது மாதிரி ஒரு அவசரத்தை நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கிறீங்களான்னு கேட்குறியப்பா அப்படின்னா, வெளியே நாம ரொம்ப தூரம் வெயில்ல, இந்த மே மாதம் அது போன்ற வெயிலில், கடுமையான வெயிலில் வெளியே போயிருப்போம். தண்ணி குடிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும் பாருங்க. அப்போ ஒரு அர்ஜென்சியை நம்ம ஃபீல் பண்ணுவோம், ஒரு அவசரம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி குடிக்கணும் அப்படின்ற ஒரு அவசரம். வீட்டுக்கு வந்த உடனே சில்லுன்னு ஐஸ் வாட்டரோ இல்லை ஒரு சொம்பு தண்ணி சில்லுன்னு எடுத்து குடிச்ச உடனே தான் அப்பா அப்படின்னு இருக்கும். சில சமயம் பயங்கரமாக வேலை நிமித்தம் இல்லை பயங்கர பசி, நீங்கள் சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாமல் பயங்கரமாக வேலை செய்திருப்பீங்க. அப்போ வந்து அப்படியே தள்ளுற மாதிரி ஆகிடும். சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு நாலு வாய் எடுத்து உள்ளே போட்ட உடனே தான் கண்ணே தெரியுதுப்பா, இப்போதான்ப்பா கண்ணே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவசரம் போய் ஒரு நாலு வாய் டேஸ்ட், பசி ருசி அறியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ பயங்கர பசியில பசி என்றால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு பசி, அப்போ ஒரு அர்ஜென்சி நமக்கு வரும் இல்லையா, ஒரு அவசரம். முதல்ல தட்டில் சாதத்தை போட்டு கொஞ்சம் ஒரு நாலு வாய் சாப்பிட்டாதான்டாப்பா உயிரே திரும்பி வரும் அப்படின்ற ஒரு அர்ஜென்சி. பயங்கரமான வெயிலில் போகும்போது தண்ணி குடித்தாகணும்னு ஒரு அர்ஜென்சி, அந்த தண்ணியை குடிச்ச உடனே தான் ஒரு அர்ஜென்சி இது, ஓகேங்களா? சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான ஒரு டயர்ட்னஸ், பயங்கரமான வேலை, அந்த டேவே பயங்கர பிஸியாக இருந்திருக்கும், ஒரே ஹெக்டிக்காக இருந்திருக்கும், தலைவலியாக இருந்திருக்கலாம். அப்போ வீட்டுக்கு வந்தோடனே சாப்பிடுங்க, காஃபி போட்டோமா, சாப்பிடுப்பா, அப்பாவோ அம்மாவோ மனைவியோ யாருன்னா சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு எதுவுமே வேணாம், தயவுசெய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த பெட்டில் விழுந்து நான் கொஞ்சம் தூங்கினாதான் எனக்கு இந்த டயர்ட்னஸ் போகும், எனக்கு செட் ஆகும் அப்படின்னு என்னைக்குன்னா நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா? அதனுடைய அவசரத்தை, அதாவது ரெஸ்ட் எடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ், அவசரத்தை நீங்களும் நானும் லைஃப்பில் கம் அக்ராஸ் பண்ணியிருப்போம். நம்ம கண்டிப்பாக சாப்பாடு கூட இப்போ எனக்கு வேணாங்க, படுத்து கொஞ்ச நேரம் தூங்கினாதான் உடம்பு செட் ஆகும், கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், மைண்டு ஃப்ரீ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருக்கலாம். அது இல்லாமல் காமனாக ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கான எமர்ஜென்சி போக வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் அந்த இடங்கள் அப்படி இருந்திருக்கலாம், இல்லை போக வேண்டிய சூழ்நிலை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங்கில் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு ஒரு எமர்ஜென்சி கண்டிப்பாக எல்லாரும் நம்ம லைஃப்பில் வந்திருப்போம் இல்லைங்களா? அப்போ தான் அப்பா நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கும். சில சமயம் வந்து வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்குமாயின் அந்த குழந்தைங்கள வந்து எப்படா பார்ப்போம், அதுங்க முகத்தை பார்த்து ஒரு கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்த உடனே தான் ஒரு நிம்மதியாக இருக்கும். இந்த அதே போல் வந்து ஒரு ஏர்ஜென்சி என்னன்னா, இப்போ அப்பாவோ அம்மாவோ கணவனோ மனைவியோ ஃபோன் எடுக்கலை அப்படின்னும் போது, யாரோ உங்களுடைய லவ்டு ஒன்ஸ் ஃபோன் எடுக்கலை அப்படின்னும் போது ஃபோன் அடிச்சுனே இருப்பீங்க. அவங்க குரலை கேட்ட உடனே தான்டா அப்பா நிம்மதியாக இருக்குது, ஏன் ஃபோன் எடுக்கக்கூடாதா, ஃபோன் எடுத்து பிஸியாக இருக்கிறேன்னு கூட தான் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நாம் அங்கலாய்ப்பது உண்டு, சண்டை போடுறது உண்டு நம்ம ரொம்ப விரும்புகிறவங்கள. ஸோ இதெல்லாம் நிறைய எமர்ஜென்சியை நாம் ஃபேஸ் பண்ணுறோம், அர்ஜென்சி சாரி அர்ஜென்சியை நாம் ஃபேஸ் பண்ணி இருக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். சரி, நீ சொல்ல வர அவசரம் எதுப்பா அப்படின்னா, நம்ம தண்ணி தாகத்துக்கு ஒரு அவசரத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். நாம பசி நிமித்தம் ஒரு அவசரத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். டயர்ட்னஸ் நிமித்தம் தூங்கணுன்ற ஒரு அவசரத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். நாம் ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்ற அவசரத்தை கூட நாம் ஃபேஸ் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இதெல்லாம் கண்டிப்பாக கம் அக்ராஸில் வந்திருக்கும். நம்ம ரொம்ப பிடித்தவங்களுடைய குரலை கேட்கணும், அவங்க ஃபோனை எடுக்கலைன்னா ஒரு வித பயம், அச்சம்லாம் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்ட்டு அவங்க குரலை கேட்கும்போது தான் ஒரு நிம்மதி, அதற்கான அவசரம். அவங்க ஒரு வார்த்தை பேசிட்டா ஃபோன் அட்டன் பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு ஆதங்கம், ஒரு அவசரம் இருக்கும். ஓகேங்களா? குழந்தைய பார்க்கும்போது ரொம்ப கேப் ஆயிடுச்சுன்னா ஓடியாந்து அந்த அந்த குழந்தைய தூக்கி கொஞ்சும் போது ஒரு அவசரம், ஒரு நிம்மதி. பக்கத்தில் தான் வந்திருப்போம், வீடு இன்னும் ரெண்டு தெரு தான் இருக்கும், இருந்தாலும் வேகமாக போயிட்டு அந்த குழந்தைங்களுடைய ஃபேஸை பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு சந்தோஷம், அதற்கான அவசரம். இதெல்லாம் நிறைய அவசரம் இருந்து பசியின் நிமித்தம், தாகத்தின் நிமித்தம், டயர்ட்னஸின் நிமித்தம், ரெஸ்ட் ரூம் போகணுன்ற அர்ஜென்சி, இது மாதிரி எல்லாமே இருந்திருக்கு. கேள்வி என்ன அப்படின்னா, என்னைக்குன்னா உங்களுக்கும் எனக்கும் இந்த அர்ஜென்சி வந்திருக்குதா? இதற்கான அவசரம் வந்திருக்குதா? எதுக்குப்பா இதற்கு இதற்குன்னு சொல்ற எதுக்கு அப்படின்னா, ஓடி போய் நான் தேவன் சமூகத்துல உட்காரணும். தேவனோடு ரொம்ப பிஸியா உலகமா ஓடினுக்கிறேன். தவறா எதனா பண்ணீங்கலாம் சொல்லலை, வேலை தான் சொல்றேன், கடினமான வேலை. ஓகேங்களா? ரொம்ப பிஸியாக ஹெக்டிக்காக இருக்குது. சே நான் போயிட்டு கொஞ்சம் டைமை என் நேசரோடு ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கா? இல்லை, இப்போதைக்கு எனக்கு சாப்பாடு தண்ணி இதெல்லாம் வேணாம், போயிட்டு முதல்ல உட்கார்ந்து தேவனோடு ஜெபம் பண்ணணும், தேவனோடு பேசணும், அவர் சமூகத்தில் போய் நான் உட்காரணும், அவருடைய வார்த்தையை நான் தியானிக்கணும்னு என்னைக்குன்னா உங்களுக்கு எனக்கும் அவசரம் ஏற்பட்டிருக்குதா? இல்லை, ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது, I need some oxygen அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அது போல் நான் போய் தேவனுடைய சமூகத்தில் இப்போ உட்காரணும், நான் என் அப்பாவோடு பேசணும், நான் என் ஆராதிப்பதற்கு அவசரத்தை என்னைக்குன்னா நம்ம காமிச்சிருக்குமா? பாருங்க, சம்டைம்ஸ் சர்ச்சுக்கு போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற அதை நான் சொல்ல வரல. உங்களுடைய பர்சனல் லைஃப் இருக்குல்ல, உங்கள் பர்சனல் லைஃப்பில் நீங்கள் ஆண்டவரோடு நெருங்கி நடக்கிறீங்கல்ல, அந்த தனிப்பட்ட உறவு. I am not even talking about family prayer, family ப்ரேயரை பற்றி கூட நான் பேசல. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, தனியாக தனிமையில் தனி உறவு இருக்குதுல்ல, உங்களுக்கும் அப்பாவுக்கும் பிதாவுக்கும் ஏசப்பாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்தாவியானவருக்கும் அவங்களோட பேசுறதுக்கு, அவங்க சமூகத்தில் போய் உட்காரத்துக்கு, ஜபம் பண்ணுறதுக்கு, வேதத்தை வாசிப்பதற்கு, தனியாக மெத்தையிலையோ இல்லை தனி ரூம்லையோ பிரேயர் ரூம்லையோ இல்லை தோட்டத்திலையோ போய் அவரை ஆராதிப்பதற்கு, அதற்கான அவசரத்தை என்னைக்குன்னா நீங்களும் நானும் ஃபீல் பண்ணியிருக்கோமா? அந்த வேர்ல்டு இது வந்து ஃபாஸ்ட்டாக போகுது, எல்லாமே ஃபாஸ்ட், சூப்பர் ஃபாஸ்ட் தான். ஃபாஸ்ட் ஃபுட்டு கூட ஃபாஸ்ட் ஃபுட்டு தான். ஓகேங்களா? எல்லாமே ஃபாஸ்ட். சாரி, ஒரு சேனலில் யூடியூப் பார்க்கும்போது கூட நமக்கு வந்து ஒரு வீடியோ பார்க்கும்போது கூட டக்கு டக்குன்னு ஓட்டி தான் நாம பார்க்குறாங்க அநேகர். ஓகேங்களா? ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இவ்வளோ அவசரம், எல்லாத்துக்கும் நாம் அவசரம் காட்டுறோம், அவசரமான ஒரு உலகத்தில் இருக்கிறோம். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் உட்காரணுன்ற அவசரம் இருக்கா? அவரை ஆராதிக்கணுன்ற அவசரம் இருக்கா? ரொம்ப நேரம் ஆகுது ஆண்டவரை பற்றி சிந்திச்சு அவரோடு பேசி நான் போயிட்டு கொஞ்ச நேரம் ஆண்டவரோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற அதில் நீங்களும் நானும் அவசரத்தை காட்டுகிறோமா என்பதுதான் உங்களுக்கும் எனக்கும் முன்பாக நிற்கிற கேள்வி.
அதை தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறோம். இது வரைக்கும் உங்களுக்கு ஒருவேளை அது மாதிரி தோணி இருக்குதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸை லீவ் பண்ணுங்கள். ஒருவேளை இது வரைக்கும் அது மாதிரி தோணல அப்படின்னா அப்போ நாம நம்மளுடைய உறவுல ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். பாருங்க, for many when they are in emergency then only their prayer will be in an urgency. அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு எப்போ அவங்க எமர்ஜென்சியில் இருக்காங்களோ அப்போதான் அவங்களுடைய ப்ரேயருக்கான அர்ஜென்சி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. For many prayer is an urgency only they are when in an emergency அப்படின்றது தான் நாம சொல்ல வரோம். சென்டென்ஸ் ஃபார்மேஷன் சரியா பண்ணல, சரி ஓகே. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, நிறைய பேருக்கு இன்னும் ஒரு சிலருக்கு when they are in I C U then only they will be seeing God. ஐசியூல இருக்கும்போது தான் ஆண்டவரை, இதை வந்து நம்ம குறை சொல்லலை, நாம் அவரை தான் நோக்கி பார்க்கணும், ஆபத்தில் அவரை நோக்கி பார்க்குறோம், எல்லாம் ஓகே. நான் அங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவரை ஆபத்தில் மட்டும் நாம் தேடுறோம் அப்படின்னா, ஒரு தேவ மனுஷன் சொன்னார் பாருங்க, பிரச்சனை போராட்டங்களில் தான் நீங்கள் ஆண்டவரை தேடுகிறீர்களானால் நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம் அப்படின்னு அவர் சொன்னார் பாருங்க. ஸோ ஒரு பிரச்சனை போராட்டம் வந்துச்சுன்னா தான் ஆண்டவர், ஒரு எமர்ஜென்சில தான் நமக்கு ப்ரேயர் அர்ஜென்சியா இருக்குது, ப்ரேயர் பண்ணுன்றதுனுடைய முக்கியத்துவம் அப்பதான் புரியுது அப்படின்னா we are in a problem அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஐசியூல இருக்கும்போது தான், தவற சொல்ல நான் பாயிண்ட் சொல்ல வர பாயிண்ட்டை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்பதான் ஆண்டவரை, ஆண்டவரே நான் ஊழியங்கள்ல கலந்து கொள்றேன், நான் உபவாசம் இருப்பேன், நான் வேதத்தை இதுக்கு மேல ஒழுங்கா தியானிப்பேன், ஊழியங்கள்ல கலந்து கொள்ளுவேன் அப்படின்லாம் அவங்க ஒப்பு கொடுத்துன்னு இருப்பாங்க. அதெல்லாம் தப்புன்னு சொல்ல வரல. பட் பாயிண்ட் என்ன, எங்க போயிட்டு அப்பதான் ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார் பாருங்க, ஐசியூல இருக்கும்போது தான் நிறைய பேர் ஆண்டவரை பாக்குறாங்க. ஆண்டவர் சொல்றாரு already I am seeing you. ஐசியூல இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாராம் already I am seeing you. அதாவது என்னன்னா, அவர் சமூகத்துல மரித்து போய் நிக்கிறத அவர் பாக்குறாரு. ஆனா இப்பதான் இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, டைம் கேட்டுன்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கையா சொன்னாங்க பாருங்க. ஸோ காலத்தை நாம் என்ன பண்ணோம், பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு வசனம் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினெட்டு வசனங்களை வாசிக்கிறேன். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், நன்றி செலுத்துங்க. அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது அப்படின்னு ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறுல இருந்து பதினெட்டு வசனங்கள்ல ஆவியானவர் எழுதி வச்சுக்கிறார். ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். நாம ஜெபம் பண்றது எமர்ஜென்சில ஜெபம் பண்றது இல்ல, ஆபத்துன்னா ஜெபம் பண்றது இல்ல, தேவைன்னா ஜெபம் பண்றது இல்லைங்க. நம்மளுடைய ஜெபம் எப்பவுமே இடைவிடாமல் இருக்கணும். ஜெபம் என்பது அவரோடு பேசுறது தான், வெறும் விண்ணப்பங்கள் கொண்டது ஜெபம் கிடையாது. ஜெபம் என்பது அவரோடு உறவாடுவது. அந்த உறவுல இப்போ நம்ம நம்ம ரொம்ப நேசிக்கிற பிள்ளைகளோடையோ இல்லை கணவனோடையோ மனைவியோடையோ அப்பாவோடையோ அம்மாவோடையோ ரொம்ப நேரம் பேசலை அப்படின்னா அவங்க கிட்ட பேசணும்னு ஒரு வாஞ்சை வருது இல்லை உங்களுக்கு எனக்கும். நாம் ஆண்டவர் அப்பான்னு கூப்பிடுறோம், ஏசப்பான்னு கூப்பிடுறோம், தேவன் தான் உயிர், அவர் இல்லைன்னா எதுவும் இல்லை அப்படின்லாம் நீங்களும் நானும் சொல்றோம். ஆனா அவர்கிட்ட பேசாம மணிக்கணக்கா, சிலர் நாள் கணக்கா, சிலர் வார கணக்கா, சிலர் மாச கணக்கா எப்படி இருக்க முடியுது அப்படின்றது தான் அந்த அர்ஜென்சி உங்களுக்கு எனக்கும் இருக்குதா? ச்சே, ரொம்ப நேரமா அப்படியே உலகமா ஓடின்னு இருக்கிறப்பா, தவறா கூட நான் சொல்லலைங்க, பாவம் செஞ்சுருக்கிறீங்கன்னு கூட சொல்ல, உலகமா வேலை ஹெக்டிக்கா உலக பிரகாரமா உழைச்சு கொண்டு இருக்கிறோம், ரொம்ப ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இல்ல இல்ல கொஞ்ச நேரம் I want to take a break, நான் போயிட்டு ஆண்டவரோடு கொஞ்ச நேரத்தை செலவிட விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் போயிட்டு முதல்ல கதவு சாத்தின்னு கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணாதான், கொஞ்ச நேரம் வர்ஷிப் பண்ணாதான், கொஞ்ச நேரம் வேதத்தை தியானிச்சாதான், கொஞ்ச நேரம் ஆண்டவரோடு பேசினாதான் எப்பா எனக்கு நிம்மதியா இருக்கும் அப்படின்ற அந்த அர்ஜென்சியை, அந்த அவசரத்தை நீங்க ஃபீல் பண்ணி இருக்கிறீங்களா அப்படின்றது தான் கேள்வி. ஒருவேளை நீங்க ஃபீல் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க அதை லீவ் பண்ணுங்க. ஒருவேளை இது வரைக்கும் நமக்கு தோணல அப்படின்னா நம்மளுடைய உறவை அவரோடு சரிப்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் இது. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தருடைய சித்தம் உங்களையும் என்னையும் குறித்து அவருடைய சித்தம் என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறவர்களாக இருக்கணும் அப்படின்றது தான். அப்படி இருக்கிற பட்சத்துல நாம நாள் கணக்கா மணிக்கணக்கா அவரோடு பேசாம இருக்கிறது எந்த விதத்துல நியாயம் என்பதை தான் கேட்டு நான் இந்த வீடியோவை முடிக்க விரும்புறேன். ஸோ கடைசியா நான் முடிப்பதற்கு முன்பாக, ஒருவேளை இது வரைக்கும் உங்களுக்கு அந்த எமர்ஜ அர்ஜென்சி வராமல் இருக்குது பட்சத்துல, இது வரைக்கும் அது மாதிரி ஃபீல் பண்ணலைன்னா இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, ஆண்டவரோடு போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க, நேரத்தை அவரோடு செலவிடுங்க. அவரோடு தூரமா ஒரு ஒரு தேவ மனுஷர் இப்படி சொல்றாரு பாருங்க, ஆண்டவரோடு ஆண்டவருடைய யோசனை, ஆண்டவரை பற்றிய எண்ணம் இல்ல அவரோட பேசுறது, ஓகேங்களா, அது ஹார்ட்லி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேல என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவ மனுஷர் சொல்றாரு பாருங்க. ஸோ நமக்கெல்லாம் கேட்டீங்கன்னா மணிக்கணக்கா நாள் கணக்கா வாரக்கணக்கா இருக்குது ஆண்டவர்கிட்ட பேசாம இருக்குது. பொதுவாக தான் சொல்றேன், யாரையும் குற்ற குற்றப்படுத்துறதுக்காக சொல்ல, ஓகேங்களா. ஸோ அப்போ நம்ம யோசிக்கணும், நம்மளுடைய உறவு எப்படி இருக்குது ஆண்டவரோட அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எண்ணம் அடிக்கடி வேலை தாங்க செஞ்சுருக்கிறோம், தப்பு இல்லை, நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தான் வேலை செய்யணும். திடீர்னு ஏதாவது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசுல எதனா ஒன்று நினைத்து கொண்டு இருக்கிறோமே, அதே ஆண்டவரை பற்றிய நினைப்பு வரமாட்டேங்குது. அப்போ நம்ம அந்த அளவுக்கு அவரோட தொடர்புல இல்லையோ, உறவுல இல்லையோ, நாம அந்த அளவுக்கு அவரோடு நெருக்கமாக இல்லையோ என்பதுதான் கேள்வி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா, யோசிக்க வச்சுச்சுன்னா, நீங்கள் இந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எனக்கு இதுக்கு மேலே அர்ஜென்சி வரணும், ஆண்டவரோடு பேசுறதுக்கு, ஆண்டவர் சமூகத்தில் உட்காருவதற்கு, ஆண்டவரை துதிப்பதற்கு, அவருடைய வேதத்தை வாசிப்பதற்கு, அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எனக்கு ஒரு அர்ஜென்சி வரணுங்க, ஒரு அவசரம் வந்துச்சு வரணுங்க. ரொம்ப தூரம் நம்ம வெளியே போயிட்டோம், வேற எதனா ஆக்கியபைடு ஆக்கியபைடாக நம்ம ரொம்ப இருந்துட்டோம் அப்படின்னா உடனே நமக்கு நமக்குள்ள ஒரு அர்ஜென்சி வரணும், ஒரு அவசரம் வரணும். நான் தேவனுடைய சமூகத்தில் உட்காரணும், தேவனோடு கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக நான் பேசணும், அவரை பாடணும், அவரை துதிக்கணும், அவரை ஆராதிக்கணும், அவர் வார்த்தையை தியானிக்கணும் அப்படின்ற அவசரம் உங்களுக்கும் எனக்கும் வருவதாக. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, இல்லை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா, நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணுங்க. So God bless you. Thank you very much.